புதிய வருடத்துக்குள்ளே பிரவேசித்து உங்கள் யாவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் உங்கள் யாவரையும் ஆசீர்வதித்து கர்த்தர் நடத்துவாராக. கழிந்த நாட்களிலே பிரியமான தேவ சமூகத்தை நான் காத்திருந்த போது, ஆண்டவரே, இந்த ஜனத்துக்காக நீர் என்ன காரியத்தை செய்ய போகிறீர், இந்த இரண்டாயிரத்தி ஐந்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலே நீ என்ன காரியங்களை செய்ய போகிறீர் என்று சொல்லி ஆண்டவருடைய சமூகத்திலே காத்திருந்து ஜெபித்த போது கர்த்தர் எனக்கு ஒரு வார்த்தை கர்த்தர் எனக்கு கொடுத்தார். அல்லேலூயா. அதைத்தான் இன்றைக்கு நான் உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளும்படியாக ஏன் என்று சொன்னால், கர்த்தருடைய வார்த்தை மீது எனக்கு முழு நம்பிக்கை உண்டு. கர்த்தருடைய வார்த்தை மீது எனக்கு முழு நம்பிக்கை மாத்திரமல்ல, அதை என்னுடைய அரணாக நான் பயன்படுத்துகிற ஒரு காரியம் இந்த வாழ்க்கையில உண்டு. அல்லேலூயா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு பிரியமானவர்களே, கர்த்தருடைய ஊழியத்திலே நான் கால் எடுத்து வைக்கும் போது வட இந்தியாவுக்கு நான் கடந்து செல்ல பீகார் மாநில கர்த்தருடைய ஊழியத்தை செய்யும்படியாக கடந்து போக வேண்டும். அந்த வருடம் எப்படி அந்த புதிய இடம், புதிய மொழி, வித்தியாசமான மொழி, புதிய இடங்கள், காலநிலை எப்படி என்று இருக்கும் என்று சொல்லி எனக்கு தெரியாது. ஆனாலும் பிரியமானவர்களே, ஆண்டவருடைய சமூகத்தை நான் கேட்டேன், ஆண்டவரே, ஒரு புதிய இடத்தை என்னை கொண்டு போறீங்க, ஊழியத்தினுடைய அனுபவம் எனக்கு இல்லை, ஆனா புது மொழி பேசக்கூடிய மக்கள், அந்த மொழி எனக்கு தெரியாது, அந்த மக்களுடைய கலாச்சாரம் என்னென்று சொல்லி எனக்கு தெரியாது, அந்த மக்களுடைய நிலைமை என்னென்று சொல்லி எனக்கு தெரியாது. ஆனா ஊழியத்துக்கு என்ன அழைச்சிருக்கீங்க, என்னுடைய ஊழியத்தின் பாதையில நீங்க என்ன வாக்குத்தத்தம் தர போறீங்கன்னு ஆண்டவருடைய சமூகம் கேட்டேன். அல்லேலூயா. உற்சாகம் சொல்ல அல்லேலூயா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு என்னுடைய ஆலயத்திலே போய், என்னுடைய நம்ம ரட்சணேசன் ஆலயம், என்னுடைய சொந்த ஆலயத்திலே போய் பலிபீடத்து முன்னே என் ஆண்டுடைய சமூகத்தை கதறி அழ ஆரம்பித்தேன். ஆண்டவரே, ஊழியத்தை என்ன கொண்டு வர போறீங்க, என்னை மரண நாள் வரையிலும் இந்த ஊழியத்தை என்ன பயன்படுத்த போறீங்க, என்னை எப்படி நடத்த போறீங்க, எனக்குரிய வார்த்தை என்ன, என்னை கொண்டு உம்முடைய சித்தம் என்ன என்று சொல்லி தேவ சமூகத்தை காத்திருந்து அழுது ஜெபித்த போதுதான் கர்த்தர் என்னோடு பேச ஆரம்பித்தார். அல்லேலூயா. கர்த்தருடைய வார்த்தை கேட்க ஆரம்பித்தான். ஏசாயா ஐம்பத்தி நான்காவது அதிகாரம் பதினேழாவது வசனத்தை கர்த்தர் எனக்கு வாக்குத்தத்தமாக கர்த்தர் கொடுத்தார். வாசிக்கலாம். உனக்கு விரோதமாக உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். ஆ நியாயத்தில் எழும்பும் எந்த நாவையும் நீ குற்றப்படுத்துவாய்.
கர்த்தருடைய ஊழியக்காரரின் சுதந்திரமும்
இது கர்த்தருடைய ஊழியக்காரனுடைய சுதந்திரமும்
அவருடைய நீதியுமாய் இருக்கிறது என்று கர்த்தர்.
ஆண்டவர் சொன்ன வார்த்தை தான். அல்லேலூயா. உற்சாகமா சொல்ல அல்லேலூயா. ஊழியத்தை நான் போகும்போது அதுதான் எது என்று சொல்லி எனக்கு தெரியாது, பாதை எப்படி இருக்கும் என்று சொல்லி தெரியாது. புதிய மொழி பேசுகிற மக்கள், மக்களுடைய கலாச்சாரம் என்னென்று சொல்லியாது. என்னன்னு சொன்னால் மிஷினரி ஊழியம் காடுகளில் போய் பண்ண வேண்டும்.
ஆண்டவர் அறியாத ஜனத்தின் நடுவில் அந்த ஊழியத்தை செய்ய வேண்டும். ஆண்டவருடைய சமூகத்தை கேட்டபோது கர்த்தர் எனக்கு கொடுத்த வாக்குத்தத்தம், உனக்கு விரோதமாக உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். அல்லேலூயா. உற்சாகமா சொல்ல அல்லேலூயா. அந்த வார்த்தையின்படி கர்த்தர் இந்த நாள் வரலும் கர்த்தர் என்னை நடத்தி கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. ஆண்டவருடைய சமூகத்துல இந்த வாழ்க்கையில ஆயுதம் உருவாகும். அதான் வேதம். அதனுடைய அந்த வசனத்துடைய அர்த்தம் என்ன? உனக்கு விரோதமாக உருவாக்கப்படும் ஆயுதம். அப்ப ஆயுதம் என்ன செய்யும்? எனக்கு விரோதமாக ஆயுதம் உருவாக்கப்படும், அதை நிர்மூலமாக்குறவர் கர்த்தர். அல்லேலூயா. கர்த்தர் இந்நாள் வரை அதுதான் என்ற வாழ்க்கையில செய்து கொண்டிருக்கிறார். எனவேதான் கர்த்தருடைய வார்த்தை மேல் என்னுடைய நம்பிக்கை, கர்த்தருடைய வார்த்தைக்காக காத்திருக்கிற அந்த காத்திருப்பு இன்றைக்கும் என்னுடைய வாழ்க்கையில் ஒரு ஆசீர்வாதத்தை கொண்டு வந்து கொண்டுதான் இருக்கிறது. அல்லேலூயா. கர்த்தர் ஒரு நாள் என்னை கைவிட்டது, ஊழியத்தையும் பாதையில இந்நாள் எனக்கு கர்த்தர் என்னை கைவிட்டதில்லை. ஆண்டவருடைய சமூகத்தில் ஆண்டவரே நான் வெறுமையாக இருக்கேன்னு சொல்லி தேவ சமூகத்தை நான் கேட்டதும் இல்லை. ஆனா அநேகருக்கு உதவி செய்யும்படியாக கர்த்தருடைய கரங்களை கர்த்தர் பலப்படுத்தினார். அல்லேலூயா. உற்சாகம் சொல்ல அல்லேலூயா. பிரியமானவர்களே, பெற்றோர்கள் இல்லாத பிள்ளைகளை படிக்க வைக்க கர்த்தர் எங்களை எடுத்து பயன்படுத்தினார். அல்லேலூயா. ஆனாலும் பிரியமானவர்களே, இந்த வழக்கை செய்கிறது இடக்கைக்கு தெரியாதபடிக்கு தேவ சமூகத்தை வாழ்ந்தோம். ஆனா இன்றைக்கு வரை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி ஒன்றாம் தேதி வரல ஒரு நன்மை குறைபடாதபடி கர்த்தர் எங்களை பாதுகாத்து நடத்தி கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. உற்சாகம் சொல்ல அல்லேலூயா. ஒரே ஒரு காரியம், அவருடைய வார்த்தை மாத்திரமே. கர்த்தருடைய வார்த்தை மாத்திரமே இன்றைக்கு எங்களை பலப்படுத்தி எங்களை வைத்திருக்கிறது. எனவே தான் இந்த ஆண்டிலே ஆண்டவர் இந்த சபைக்கு நீர் என்ன சொல்ல போகிறேன், இந்த சபைக்காக நீ கொண்டு வருகிற வார்த்தை என்ன, என் ஜனத்தை ஆசீர்வதிக்கும் நீ செய்ய போகிற காரியம் என்ன என்று சொல்லி தேவ சமூகத்தை நான் காத்திருந்தேன். ஆண்டவரே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எப்படி இருக்கும் என்று சொல்லி எனக்கு தெரியாது. அந்த ஆண்டு எப்படிப்பட்ட ஒரு நாளா இருக்கும் என்று சொல்லி எனக்கு தெரியாது. நடக்க போகிற காரியம் எப்படிப்பட்டதாக இருக்கும் என்று சொல்லி எங்களுக்கு தெரியாது. ஆனா நாங்கள் நடக்க வேண்டிய பாதைகள் அதிகமாக இருக்கிறது. ஒரு முன்னூற்றி அறுபத்தைந்து நாட்கள் எங்களுக்குமாக வைக்கப்பட்டு இருக்கிறது. ஆனா என்ன செய்ய போகிறோம் என்று சொல்லி எங்களுக்கு தெரியாது. அதனால் நீங்க எப்படி நடத்த போறீங்கன்னு சொல்லி கேட்ட போதுதான் ஆண்டவர் எனக்கு கொடுத்த வார்த்தை ஏசாயா நாற்பத்தி ஒன்றாவது அதிகாரம் பத்தாவது வசனம் வாசிக்கலாம்.
நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன்.
நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலது கரத்தினாலே உன்னை தாங்குவேன்.
திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். நீதியின் வலது கரத்தினால் உன்னை
அல்லேலூயா. உற்சாகமா சொல்ல அல்லேலூயா. கர்த்தர் சொன்ன மொத வார்த்தை தான், பயப்படாத. எதுக்கு நீ பயப்படுற? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டை குறித்து நீ ஏன் பயப்படுற?
பயப்படாத, நான் உன் கூடவே இருக்கிறேன். அல்லேலூயா. உற்சாகம் சொல்ல அல்லேலூயா. ஆண்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு தெரியாது, நமக்கு எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியாது. ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்க பயப்படாதீர்கள். அல்லேலூயா. ஒருவேளை நீங்க நினைக்கலாம், நான் எப்படி கடக்க போகிறேன், என் வாழ்க்கையுடைய எதிர்காலம் என்ன, இருபத்தி நான்கிலே அநேக போராட்டங்கள், பாடுகள் எல்லாவற்றையும் சந்தித்து விட்டேன், அநேக நெருக்கங்கள், அநேக இடர்பாடுகள், நான் எப்படியோ தத்து தடிமாறி நான் அந்த ஆண்டை கடந்து வந்து விட்டேன். இந்த ஆண்டு எப்படி இருக்குன்னு சொல்லி நீங்க கலங்கி கொண்டு இருக்கலாம். ஆண்டவர் சொல்லுகிறாரு, பயப்படாதிருங்கள், நான் உங்க கூடவே இருக்கேன்னு சொல்லி கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். அல்லேலூயா. அவரை வணங்குற ஜனங்களுக்கு, அவரை ஆராதிக்கிற ஜனத்துக்கு அவர் ஒருவரே கேடகமாக இருந்து இந்த ஆண்டை ஆசீர்வதிக்க கர்த்தர் வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா. உற்சாகமா சொல்ல அல்லேலூயா. கர்த்தர் உங்களை இந்த ஆண்டை கர்த்தர் நடத்துவார். அல்லேலூயா. கர்த்தர் உங்களை பாதுகாப்பார். அல்லேலூயா. கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். பயப்படாதிருங்கள். என்ன செய்ய போகிறோம் என்று சொல்லி கலங்காதிருங்கள். வேலை காரியங்களை குறித்து கவலைப்படாதிருங்கள். பண தேவைகளை குறித்து கவலைப்படாதிருங்கள். பிள்ளைகளுடைய எதிர்காலங்களை குறித்து கவலைப்படாதிருங்கள். கர்த்தர் கூட இருந்து நடத்துவார். அல்லேலூயா. கர்த்தர் உங்களோடு கூட இருந்து இந்த ஆண்டை கர்த்தர் ஒரு ஆசீர்வாதமான ஒரு ஆண்டை கர்த்தர் அவர் மாற்றி தருவார். ஏனென்று சொன்னால் நீங்கள் தனியாக இல்லை. ஆண்டவர் இந்த வசனத்திலே முதலாக சொல்லுகிற ஒரு காரியம், பயப்படாத, நான் உன் கூடவே இருக்கிறேன். கர்த்தரை ஆராதிக்கிற ஜனம் ஒரு நாளும் அவர் தனித்து விட்டதில்லை. அந்த ஜனத்தோடு கர்த்தர் இருந்து நடத்தி வருகிறவர். அல்லேலூயா, அல்லேலூயா. இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து புறப்படுகிறார்கள் கானான் தேசத்துக்கு. தேசம் எப்படி இருக்கும் என்று சொல்லி தெரியாது. ஏன்னா நானூறு ஆண்டுகள் அடிமைப்பட்டிருந்த ஜனம் பிரயாணம் எப்படி இருக்கும் என்று சொல்லி தெரியாது. எத்தனை நாட்கள் பிரயாணப்பட போகிறோம் என்று சொல்லி அவங்களுக்கு தெரியாது. பிரயாணத்தின் நாட்களை என்னென்ன சந்திக்க போகிறோம் என்று சொல்லி தெரியாது. ஆனா கர்த்தர் மேக ஸ்தம்பமாய் அக்னி ஸ்தம்பமாய் தம்முடைய ஜனத்தோடு கூட இருந்தார். அல்லேலூயா. கர்த்தர் தம்முடைய ஜனத்தோடு கூட இருந்தார். அந்த ஜனத்தோடு கர்த்தர் இருந்தது மாத்திரமல்ல, அவர்கள் நடந்து வந்த நாற்பது ஆண்டு காலமும் கர்த்தர் ஒருவரே அந்த கூட்டத்துக்கு தலைவனாக இருந்தார். அல்லேலூயா. அந்த ஜனத்துடைய தேவைகளை கர்த்தர் சந்தித்தார். தண்ணி கேட்டாங்க, கர்த்தர் தண்ணீரை கொடுத்தார். இறைச்சி கேட்டாங்க, கர்த்தர் காடைகளை கர்த்தர் கொடுத்தார். ஆகாரம் கேட்டாங்க, கர்த்தர் தேவதூதர் சாப்பிடுகிற மன்னாவை கர்த்தர் கொடுத்தார். ஏழு பெரிய ராஜாக்களை கர்த்தர் நிர்மூலமாக்கினார். செங்கடலை கர்த்தர் பிளந்து கொடுத்தார். யோர்தானை கடக்கும்படியான கிருபைகளை கர்த்தர் செய்தார். எரிகோ கோட்டையை கர்த்தர் தகர்த்தெறிந்தார். அல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையில இருபத்தைந்தாம் ஆண்டு வருகிற எல்லா கிரியைகளையும் கர்த்தர் நிர்மூலமாக்கி போட்டு நம்முடைய தலை நிமிர பண்ண செய்கிற கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். அல்லேலூயா. பயப்படாதிருங்கள், கர்த்தர் உங்களை நடத்துவார். வேதம் தான் சொல்ல, கர்த்தர் உங்களை நடத்துவார். சங்கீதம் முப்பத்தி நான்கு பதினைந்து சொல்லுகிற கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாயிருக்கிறது. அல்லேலூயா. அவர் ஆராதிக்கிற ஜனத்தின் மேல் கர்த்தருடைய கண்கள் நோக்கமாயிருக்கும்.
அவருக்கு பயப்படுகிற ஜனத்தின் மேல் அவருடைய கண்கள் நோக்கமாக இருக்கும். கர்த்தர் பார்த்து கொண்டு இருப்பார். கர்த்தர் உங்களோடு கூட வந்து உங்களை நடத்த அவர் வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா. அதைத்தான் அப்போஸ்தலனாகிய பேதுரு பயன்படுத்துகிறான். ஒன்று பேதுரு மூன்றாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம் அதான் சொல்லலாம், கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாக இருக்கிறது. பயப்படாதிருங்கள். இந்த ஆண்டை ஒரு ஆசீர்வாதமான ஆண்டை கர்த்தர் மாற்றித்தர அவர் வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா. காரணம் என்ன தெரியுமா? நாம் இந்த ஆண்டிலே தனியாக இருக்க போவதில்லை, நம்மோடு கர்த்தர் இருக்கிறார். அல்லேலூயா. ஒவ்வொரு நேரம் சொல்ல, இம்மானுவேல் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். வட இந்தியாவில் நாங்கள் ஊழியம் செய்து கொண்டிருக்கும் போது ஆதிவாசி அந்த இனத்தை சார்ந்த ஒரு சகோதரன் எங்களோடு கூட ஊழியம் செய்தான். அவருடைய பேர் டேவிட் என்று சொல்லி அர்த்தம். டேவிட் பிரியமானவர்களே, முஸ்லிம் மக்கள் மத்தியில் ஒரு ஊழியத்தை செய்து கொண்டிருந்த ஒரு காலம். அப்ப நாங்க அடிக்கடி அவருடைய வீட்டுக்கு நாங்க செல்லுகிற ஒரு பழக்கம் உண்டு. நல்ல அன்பான ஒரு ஒரு ஊழியக்காரன், எல்லாரும் நேசிக்கிற ஒரு பழக்கம் உண்டு. ஒரு தடவை ஒரு கேம்புக்காக அவருடைய மனைவி கோயம்புத்தூருக்கு வந்திருந்தாங்க. ஒரு ட்ரைனிங்காக வந்து விட்டாங்க. ஹிந்தி மக்கள் தான், தமிழ் தெரியாது. ஆனா அவங்க வந்து ட்ரைனிங்காக கோயம்புத்தூர் வந்திருந்தாங்க. ஒரு ஒரு மாதம் அவங்க ட்ரைனிங்காக வந்திருந்தாங்க. அந்த வருகிற அந்த வேளையில நாங்கள் ஒரு நாள் அவருடைய வீட்டுக்கு போகும்போது அவர்கிட்ட கேட்டோம், ஏன்னா தனிமையா இருக்கீங்களே, எப்படி சமையல் பண்ணி சாப்பிட்றீங்க, எப்படி இருக்கீங்க, கஷ்டமா இல்லையான்னு சொல்லி கேட்கும்போது ஒரே வார்த்தை சொல்லுவார். அவர் சொன்ன ஒரு வார்த்தை இன்னைக்கு நான் அதை மறக்காத ஒரு வார்த்தை தான். ஏன் நான் தனிமையா இல்லைன்னு சொன்னார். என்ன இப்படி சொல்றீங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா அப்பெல்லாம் வேதத்தை நாங்கள் கற்றுக்கொள்ளுகிற காலம் அது. உங்களை போல உங்களை விட தரைமட்டமாக தான் நான் இருந்தேன் அந்த டைம்ல. பைபிள் அதிகமாக நமக்கு தெரியும். ஆனால் ஊழியத்துக்கு போயிருந்தேன். அவர்கிட்ட நான் கேட்கும்போது அவர் சொன்ன ஒரே காரணம், நான் தனிமையா இல்லைன்னு சொன்னார். ஒன்றும் புரியலை, என்ன இப்படி சொல்றீங்க, எனக்கு ஹிந்திலே பேசியிருந்தோம். அந்த ஒரு வார்த்தை சொன்னார், இம்மானுவேல் தேவன் என்னோடு கூட இருக்கிறார். அல்லேலூயா. உச்சாம சொல்ல அல்லேலூயா. அதே ஆண்டவர் இன்றைக்கு அதை நான் மறந்து போகவில்லை. இன்றைக்கு என் மனதில் வைக்கிறேன். நான் எங்கே நின்றாலும் சரி, என் வாழ்க்கையில் ஒரு காரியம் உண்டு. எந்த இரவு நான் பிரயாணப்பட்டாலும் சரி, என் மனதில் ஒரு வார்த்தை வரும், இம்மானுவேல் தேவன் என்னோடு கூட இருக்கிறார். அல்லேலூயா. அது எதையும் கடக்க அந்த நாமம் எனக்கு பயனுள்ளதாக இருக்கிறது. அல்லேலூயா. அதே நாமம் உங்களை நடத்தும். அல்லேலூயா. என்னை ஆண்டவர் சொல்ல, பயப்படாத, ஒன்றும் கூடவே இருக்கிறேன்னு சொல்ல. கர்த்தர் இந்த வருடம் முழுதும் கர்த்தர் உங்களோடு கூட நடத்துவார். கர்த்தர் உங்களோடு கூட நடத்துவார். ஏன் நடத்தா தெரியுமா? அதே வசனம் சொன்னாரு, நான் உன்னுடைய தேவன். அல்லேலூயா. உச்சாம சொல்ல அல்லேலூயா. நான் உன் தேவன்பா, நீங்க என் பிள்ளைங்க. என் பிள்ளை நடத்த வேண்டிய காரியம் யாருக்குடைய பொறுப்பு? தகப்பனுடைய பொறுப்பு. அவருடைய பிள்ளைகளை நடத்த வேண்டிய பொறுப்பு தகப்பனுடைய பொறுப்பு. அதான் சொன்ன, நான் உன் தேவன்பா.
நான் உன்னோடு கூட இருப்பேன்னு சொல்லு ஆண்டவர் வாக்குற. எந்த நிலைமை எப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் சரி, கர்த்தர் நம்மோடு கூட நம்ம நடத்த ஒரு வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா. சங்கீதம் நூற்றி பதினெட்டு ஆறு ஏழு வசனத்தை வாசித்து பார்க்கும்போது சங்கீதக்காரன் தாவீது சொல்லுகிறான், கர்த்தரின் பட்சத்தில் இருக்கிறார், நான் பயப்பட மனுஷன் எனக்கு அவ்வளவுதான். கர்த்தர் நொறுக்கி போட்டு போயிட்டே இருப்பார். நமக்கு விரோதமாக எழும்புகிற ஆயுதங்கள் நிர்மூலமாக்கப்படும். என்னுடைய எனக்கு கொடுத்த வாக்குத்தத்தம் தான். நல்ல புரிஞ்சுக்கணும். கர்த்தர் சொல்லுகிற ஒரு மகிமையான வார்த்தை தான், கர்த்தரின் பட்சத்தில் இருக்கிறார். அல்லேலூயா. அதான் நான் உன் தேவன். நீங்க எப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட நிலைமையில இருந்தாலும் சரி, பிரியமா எவ்வளவு பெரிய போராட்டத்தின் நடுவில் இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய பாடுகள் நடுவில் இருந்தாலும் சரி, இன்னல் நடுவில் இருந்தாலும் சரி, தேவைகள் நடுவில் இருந்தாலும் சரி, பயப்படாதிருங்கள். கர்த்தர் சொல்ல நான் உன் தேவன், நான் உன்னை நடத்துவேன் கர்த்தர் சொல்றார். அல்லேலூயா. கர்த்தர் நடத்துவார். கர்த்தர் உங்களை நடத்த ஒரு வல்லமுள்ள தேவனா. ஏன்னா சங்கீதம் நாற்பது சாரி ஏசாயா நாற்பத்தி ஒண்ணுல வரும்போது ஆண்டவர் சொல்லுகிற ஒரு காரியம் என்ன தெரியுமா? அந்த வசனத்தோடு அவர் நிறுத்தி விடல. நீங்க பதினொன்னு பன்னிரெண்டு வசனத்தை வாசிக்கலாம்.
தேவனாயிருக்கிற கர்த்தராகிய நான்.
ஆ பதினொன்னு நாற்பது ஏசாயா நாற்பத்தி ஒன்னு பதினொன்னு பன்னிரெண்டு. இதோ உண்மையில் எரிச்சலா இருக்கிற யாவரும் வெட்கி லட்ச அடைவார்கள், உன்னோட வழக்காடுகிறவர்கள் நாசமாகி ஒன்றும் இல்லாமல் போவார்கள். உன்னோட போராடினவர்களை தேடியும் காணாதிருப்பாய். உன்னோட யுத்தம் பண்ண மனுஷர் ஒன்றும் இல்லாம போயிடுவாங்க, எல்லாம் இருப்பாய். ஏன்னா அவர் சொல்ல நான் உன் தேவன். அல்லேலூயா. உச்சாம சொல்ல அல்லேலூயா. நமக்கு நம்ம எரிச்சல் நாவில கர்த்தர் நிர்மூலமாக்கி போடுவார். அல்லேலூயா. கண்கள் காணும். நமக்கு விரோதமாக எழும்புற ஆயுதங்கள் நிர்மூலமாக்கப்படும். உங்களுடைய கண்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலே காணும். உங்களுடைய வழக்காடுகிற ஜனங்களை கர்த்தர் நொறுக்கி போடுவார். உங்களுடைய கண்கள் காணும். அல்லேலூயா. ஏன்னா வாக்குரைத்த தேவன் வாக்கு மாறாத தேவன். அதான் ஆண்டவர் சொல்ல, நீ பயப்படாத, நான் உன் கூடவே இருக்கிறேன். இந்த வருடம் முழுவதும் கர்த்தர் நம்மோடு கூட, நான் உன்னுடைய தேவன். ஆண்டவர் இந்த வார்த்தை அதிகமா பயன்படுத்தி யாரை பார்த்து தெரியுமா? இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து கர்த்தர் இந்த வாக்குத்தத்தத்தை, நான் உன் தேவன், நான் கர்த்தர். பழைய ஏற்பாடு முழுவதும் படிச்சு பார்த்து, நான் கர்த்தர், நான் உன் கூட இருப்பேன், உன்னை நடத்துவேன், உன்னை பாதுகாப்பேன், உன்னை இந்த இடத்துல நான் கொண்டு போவேன், இப்படிப்பட்ட காரியங்களை செய்வேன் என்று சொல்லு கர்த்தர் உறுதிப்படுத்துகிற ஒரு வார்த்தை தான் நான் உன் தேவன். அல்லேலூயா. உற்சாகம் சொல்ல அல்லேலூயா. இந்த வார்த்தை கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையை நிறைவேற்றுவார். எனவே கலங்காதிருங்கள். எதை குறித்து நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா ரோமர் எட்டு முப்பத்தி ரெண்டை படிச்சு பாருங்க. அங்க அப்போஸ்தலனாகிய பவுல் ஒரு வார்த்தை எழுதுவான், வாசிக்கலாம். ரோமர் எட்டு முப்பத்தி ரெண்டு என்ன சொல்லுகிறது?
தம்முடைய சொந்த குமாரன் என்று பாராமல்.
தம்முடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல் நம் எல்லாருக்காகவும் அவரை ஒப்பு கொடுத்தவர் அவரோட கூட மற்ற எல்லாவற்றையும் நமக்கு நமக்கு அருளாதிருப்பது எப்படி? அதான் நான் சொன்னேன், தேவையில் இருக்கும்போது கலங்காதிருங்கள். குமாரனே நமக்கு தந்தவர் அவரோடு கூட சேர்ந்து நம்முடைய தேவையை நமக்கு அருளி நம்மை ஆசீர்வதிக்கிற தேவன் நம்முடைய ஆண்டவர். அல்லேலூயா. பவுல் தான் சொல்லலாம், தன்னுடைய சொந்த குமாரனே அவர் அனுப்பி தந்தார், நம்ம எல்லாருக்காகவும் அவரை ஒப்பு கொடுத்தவர் அவரோடு கூட மற்ற எல்லாவற்றையும் நமக்கு அருளாதிருப்பது எப்படி? கண்டிப்பா அதை நமக்கு தருவார். எனவே இந்த வருஷம் பிரியமானவர்களே, ஏற்ற வேளையிலே கர்த்தர் நன்மையான ஈவுகளை தந்து உங்களை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. என்னென்ன தேவையோடு எந்தெந்த இடத்துல இருக்கீங்களோ அந்த இடத்துல கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். அவர் சொல்ல, நான் உன் தேவன். அவர் நம்முடைய தேவையை சந்திக்க வல்லமில்லை. ஏன்னா நமக்காக தன்னுடைய குமாரனை கொடுத்தவர் ஆண்டவர். அல்லேலூயா. நமக்காக தேவ குமாரனை அனுப்பி தந்தார். நமக்காக தன்னுடைய சொந்த குமாரனை அனுப்பி தந்தார். தன் சொந்த குமாரனை அனுப்பி தந்த அவர் அவரோடு கூட இந்த உலகத்தினுடைய ஆசீர்வாதத்தை நமக்கு அருளாதிருப்பது எப்படி? கண்டிப்பாக தந்து நம்மை ஆசீர்வதிக்க அவர் வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா. எனவே கலங்காதிருங்கள். உங்களை பிரயாணங்களை குறித்து கவலைப்படாதீங்க. கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். கர்த்தர் உங்களை நடத்துவார். ஏன்னா இந்த வசனத்துல மூன்று காரியங்களை கர்த்தர் உறுதிப்படுத்துறார். என்ன சொன்னா தெரியுமா? நான் உன்னை பலப்படுத்துவேன். அந்த நாற்பத்தொன்னு பத்தை படிச்சு வந்த தெரியும். நான் உன்னை பலப்படுத்துவேன், நான் உனக்கு உதவி செய்வேன், மாத்திரமல்ல என் நீதியின் வலது கரத்தினாலே நான் உன்னை தாங்குவேன். அல்லேலூயா. உற்சாகமா சொல்ல அல்லேலூயா. நான் உன்னை பலப்படுத்துவேன். ஏன் மனுஷனை கண்டு பயப்படுறீங்க? மனுஷனால் ஒண்ணுமே செய்ய முடியாது. கூடி போனா இந்த சரீரத்தின் ஜீவனை மட்டும்தான் அவனால் எடுக்க முடியும். அல்லேலூயா. ஆத்துமாவை ஒருவனால் என்ன செய்ய அழிக்க முடியாது. ஆத்துமாவை அழிக்க வல்ல தேவன் ஒருவர் மாத்திரமே. அல்லேலூயா. உற்சாகமா சொல்ல அல்லேலூயா. எந்த ஒரு மனிதனுக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கர்த்தர் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடுக்கல, பலமுள்ள ஆவியை தந்திருக்கிறார். அல்லேலூயா. நமக்கு கர்த்தர் பயமுள்ள ஆவியை தரல, நடுக்கமுள்ளவன் தான் நடுங்கி கொண்டு இருப்பான். கர்த்தர் அப்படிப்பட்ட அபிஷேகத்தை நமக்கு தரல. கர்த்தர் நமக்கு தந்திருக்கிற பலமுள்ள ஆவி. அல்லேலூயா. நம்மை பலப்படுத்துகிற ஆவி, அந்த ஆவி நம்மை தாங்கி நடத்தும். அல்லேலூயா. அதான் வேதம் சொல்லுது, அவர் நம்மை பலப்படுத்துவார், அவர் நம்மை நடத்துவார், நமக்கு உதவி செய்வார். அவருடைய நீதி கலவன் நம்ம அவருடைய நீதி வலது கரம் நம்மை தாங்கும். எப்ப தாங்கும் தெரியுமா? வாசிக்கலாம், பதினேழாவது வசனத்தை வாசிக்கலாம்.
சிறுமையும் எளிமையுமானவர்கள்
சிறுமையும் எளிமையுமானவர்கள் தண்ணீரை தேடி அது கிடையாமல் நாவு அவர்கள் நாவு தாகத்தால் வரலும் போது நல்ல புரிஞ்சுக்கணும். கர்த்தராகிய நான் அவர்களுக்கு செவி கொடுத்து இஸ்ரவேலின் தேவனாகிய நான் அவர்களை கைவிடாதிருப்பேன். அல்லேலூயா. கரம் பிடித்து நடத்தும் ஆண்டவரை கைவிடுகிற தேவன் அல்ல. தாகத்தோடு நீங்க நிற்கும் போது, தண்ணீர் இல்லாத இடத்துல, ஒன்றுமில்லாத இடத்துல தேவையோடு நீங்க இருக்கும்போது ஆண்டவர் உங்களோடு கூட இருப்பார். அல்லேலூயா. கர்த்தர் உங்களை நடத்துவார். அல்லேலூயா. அவருடைய நீதியின் வலது கரம் உங்களை தாங்கும். இந்த நாற்பத்தொன்னாவது அதிகாரம் வீட்டுல போய் முழுவதும் படிச்சு பாருங்க. அந்த வசனத்தை கர்த்தர் எப்படி நிறைவேற்றுவார் என்பதை குறித்து ஏசாயா தெளிவாக எழுதுகிறான். எனவே பிரியமானவர்களே, எதை குறித்தும் கலங்காதிருங்கள், எதை குறித்தும் கவலைப்படாதுங்க. இந்த ஆண்டு எப்படி இருக்கும் என்று சொல்லி நினையாதிருங்கள். இம்மட்டு நமக்கு உதவி செய்த எபினேசர் இனிமேல் நம்மை காத்து நடத்தவர் வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா. உற்சாகம் சொல்ல அல்லேலூயா. பாடுவோமா? இம்மட்டும் உதவின எபினேசரே இனியும் காத்திடுவார். இம்மட்டும் உதவின எபினேசரே இனியும் காத்திடுவார். உலகிலே இருக்கும் அவனை விட என் தேவன் பெரியவரே. இந்த உலகிலே இருக்கும் அவனை விட என் தேவன் பெரியவரே. இரத்த கோட்டைக்குள்ள நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. இரத்த கோட்டைக்குள்ள நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. தாய் பிள்ளையை மறந்தாலோ மறவாத என் நேசரே. தாய் பிள்ளையை மறந்தாலோ மறவாத என் நேசரே. ஆயனை போல நடத்துகின்றே, அபிஷேகம் செய்கின்றே. என்னை ஆயனை போல நடத்துகின்றே, அபிஷேகம் செய்கின்றே. இரத்த கோட்டைக்குள்ள நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது.
அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். அல்லேலூயா. அவருடைய நீதியின் வலது கரம் உங்களை தாங்கும். அல்லேலூயா. நீங்கள் தேவையோடு இருக்கும்போது அவர் சொல்ல, நான் உன்னுடைய தேவன். அல்லேலூயா. கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறவர். எதற்கும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. எதை குறித்து நாம் கலங்கி நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. வேவி பார்த்த எட்டு பேர் சொன்னார்கள், பிரியமான கானானியர்கள் ராட்சசர்கள், அவர்களை மிஞ்சி எதுவுமே செய்ய முடியாது, அவங்களுமே நாங்க வெட்டுக்கிளிகள் என்று சொன்னார்கள். ரெண்டு பேரும் வந்து சொன்னாங்க, கர்த்தருடைய நாமத்தினாலே நாம் அவர்களை சுதந்தரிக்கலாம் என்று சொல்ல. அல்லேலூயா. உற்சாகமா சொல்ல அல்லேலூயா. அந்த ரெண்டு பேருடைய பார்வை கர்த்தர் எங்களோடு கூட இருக்கிறார். யோசுவா காலேபுடைய பார்வை அதுதான். யோசுவா பத்து பேரை அனுப்புகிறான் தேசத்தை வேவி பார்க்கும்படியாக. எட்டு பேருடைய பார்வை அவர்கள் பலசாலிகள், நாங்கள் வெட்டுக்கிளிகள். ஆனா யோசுவா காலேபுடைய பார்வை கர்த்தர் எங்களோடு கூட இருக்கிறார், தேசத்தை நாம் சுதந்தரிப்போம். அல்லேலூயா. உற்சாகமா சொல்ல அல்லேலூயா. அதே ஆண்டவர் நம்மை நடத்துவார். அல்லேலூயா. மற்றொரு பார்வைக்கு பிரியமானவர்களே, நமக்கு நம்ம பார்வை மற்ற பலசாலிகளாக இருக்கலாம். ஆனா கர்த்தர் நம்மோடு கூட இருந்தால் அவர்கள் நமக்கு வெட்டி கிளிகளை போல. அல்லேலூயா. கர்த்தரை நடத்த வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா. எனவே தான் பிரியமான ஒவ்வொரு நாளும் இந்த ஏசாயா நாற்பத்தி ஒன்று பத்தை உன்னை மனதில் வைத்து அதை பிடித்து கொண்டு நீங்கள் ஜெபிக்கும் போது, அதை பிடித்து கொண்டு ஆண்டவரே இந்த வருடத்தில் இந்த வசனத்தை தந்து நடத்துவேன் என்று சொன்னீங்களே, நடத்தும் என்று சொல்ல ஆண்டவருடைய சமூகத்தை இந்த வசனத்தோடு நம்ம ஒப்பு கொடுப்போம் என்று சொன்னால் இந்த வசனம் நம்மை நடத்தும். அல்லேலூயா. இந்த வசனம் கால்களுக்கு தீபமாக இருக்கும். அல்லேலூயா. இந்த வசனம் பாதைக்கு வெளிச்சமாக இருக்கும். அல்லேலூயா. இந்த வசனம் தேவையோடு இருக்கும், நம்முடைய தேவையை சந்திக்கும். அல்லேலூயா. இந்த வசனம் நம்முடைய வலது கரம் பிடித்து தாங்கி நடத்தும். அல்லேலூயா. அப்படிப்பட்ட ஒரு பெரிய பாக்கியத்தை கர்த்தர் இந்த ஆண்டில் நமக்கு தந்து நம்மை ஆசீர்வதிக்கும்படியாக பிரியமானவர்களே, கர்த்தருடைய சமூகத்திலே நாம் அர்ப்பணித்து நாம் கடந்து செல்லும்படியாக இருக்கிறோம். ஆவியானவர் நம்மோடு கூட இருந்து நம்மை ஆசீர்வதித்து நடத்துவாராக. ஆமென். நாம் அப்படியே நம்ம எழுந்து நிற்கலாம். ஒரு பாடலை நாம் பாடும்படியாக இருக்கிறோம். அந்த பாடலை பாடும்போது தேவ சமூகத்தில் வந்து உங்கள் காணிக்கைகளை படைத்து பிரியமானவர்களே, தேவ சமூகத்தை உங்களை அர்ப்பணித்து நீங்கள் கடந்து செல்லும் போது கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க வல்லமுள்ள தேவனாக. நம்முடைய பாடப்புஸ்தகம் நூற்றி எழுபத்தி நான்காவது பாடல்.